நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுடைய வாழ்க்கை முழுமையாக நிறைவு பெறுவதனாவே அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பெறுவதில் தான் அவங்க வாழ்க்கையை நிறைவு பெறுது. ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதுலயே நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. நிறைய வரன்கள் தேடியும் அவங்களுக்கு திருமணம் வந்து ஆகுறதுல தடை ஏற்படுறது. திருமணம் நடந்தாலும் குழந்தை பெறுவதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்காக அவங்க நிறைய வந்து வைத்தியங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. ஆனாலும் அதுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு பலனே கிடைக்காது. அதுக்கெல்லாம் நமக்கு வரமருளக்கூடிய ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், மாதவரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தை பற்றியும் அந்த ஆலயத்தோட சிறப்பு பற்றி தான் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மாதவரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நாங்கள் முதன்முறையாக சென்ற போது ரொம்பவே வியப்பாக இருந்தது. அங்கு அமைந்திருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவமானது பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சி. வேறு எங்கேயுமே நம்ம இந்த அழகை பார்த்திருக்க முடியாது. அவ்வளவு அம்மனுடைய உருவம் தத்ரூபமாகவும் கண்கொள்ளா காட்சியாகவும் இருந்தது. நீங்களே சென்று பார்த்தால் அந்த பேரழகை உங்களாலும் உணர முடியும். அம்மா அம்மாவையே நேர்ல பாக்குற மாதிரியான ஒரு உணர்வு நமக்குள்ள ஏற்படும். அத்தனை சக்தி வாய்ந்த அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்கள் சொன்ன ஒரு விஷயம், அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு குழந்தை பேரும் திருமண தடையும் நீங்கி வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மன் ஆலயம் என்று சொன்னாங்க. இந்த சுயம்பு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாதம் தோறும் வரக்கூடிய அமாவாசையில் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். இரவு தங்குதல் போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கும் பக்தர்கள் நிறைய பேர் இந்த ஆலயத்திற்கு சென்று அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஆலயம்னே சொல்லலாம். அமாவாசை இரவு தங்கி வேண்டிக் கொண்டால் வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய ஆலயம்னே சொல்லலாம். மாசி திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெறும். மலையனூர்ல எப்படி மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றதோ அதே மாதிரி இந்த ஆலயத்திலும் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அன்று பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி குழந்தை பெறுதல், திருமண தடை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கான பரிகாரங்களை எல்லாம் செய்து பலனடைவதாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் தாண்டேஸ்வரர் கோலத்திலும் பக்கத்தில் அங்காளம்மனும் அமைந்திருக்கக்கூடிய காட்சி நம்ம வேற எந்த ஆலயத்திலுமே பார்க்க முடியாத காட்சினே சொல்லலாம். அம்மாவுடைய அந்த பேரழகை நம்ம வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. ஆஹ் திரும்ப திரும்ப சொல்ற அம்மனுடைய பேரழகு நம்ம அம்மாவே நேர்ல பாக்குற மாதிரி இருக்கும். அத்தனை வந்து நம்ம அந்த உருவத்தை பார்க்கும் போதே நமக்கு ஒரு ஆனந்தமும் நம்ம மனசுல ஒரு நல்ல ஒரு எண்ணங்களுமே ஏற்படும். நம்ம அம்மாவே நம்ம பார்த்து நம்ம அம்மாவுடைய மடியில தலை வச்சு படுத்தா நமக்கு எத்தனை வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அத்தனை சந்தோஷம் இந்த ஆலயத்துல வருபவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாசி திருவிழாவை போலவே ஆடி திருவிழாவும் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். பக்தர்கள் திருவிழா நாட்களில் அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஆலயம். நம்ம அம்மா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தினா நமக்கு எத்தனை சந்தோஷமும் நமக்கு எப்படி பக்கபலமும் தன்னம்பிக்கையும் இருக்குமோ அத்தனை தன்னம்பிக்கையும் தைரியம் நம்ம அம்மாவை இந்த ஆலயத்துல போய் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். உங்களுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும். நமக்குள்ள நல்ல தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுத்து நம்ம கூடவே இருந்து வழி நடத்துவாங்க.
அந்த அம்மாவுடைய பேரழகை வார்த்தைகளால சொல்ல முடியாது. நீங்களே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, உங்களுக்கு வந்து அம்மனுடைய உருவம் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அத்தனை உடைய பேரழகு அஹ் நம்ம அம்மா. இந்த ஆலயத்துல ஒரு பத்து நிமிஷம் நீங்க உட்கார்ந்து அமைதியாக அம்மனுடைய திருவுருவத்தை பாருங்க. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் கஷ்டங்களையும் அம்மா கிட்ட மனம் விட்டு பேசுங்க. மனதளவுல நீங்க பேசினாலே அம்மா நம்ம கூட பேசுறத கண்டிப்பா நம்மளால உணரலாம். தன்னம்பிக்கையோடும் உண்மையான அன்போடையும் நீங்க பேசுங்க. கண்டிப்பா வந்து பேசும் தெய்வம் அம்மா கண்டிப்பா பேசுவாங்க.
புன்னகை முகம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அம்மாவை நாம் சென்று தரிசித்தால் கண்டிப்பா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம் வாழ்க்கையில் சந்தோஷமும் எல்லா வாய்ப்புகளும் கிடைத்து இன்பமாக வாழ அம்மா துணையா இருந்து வழி நடத்துவாங்க. அம்மா எப்படி நமக்கு எது சரியோ அந்த விஷயங்களை செய்வாங்களோ அதே மாதிரி நம்ம உண்மையான அன்போடையும் பாசத்தோடையும் அம்மா கிட்ட இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு நியாயமான தேவைகளை கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. நம்மளை துயரத்துல என்னைக்குமே விட மாட்டாங்க, கை தூக்கி விடுவாங்க. நம்பிக்கையோடு நீங்களும் சென்று வழிபடுங்க, நல்ல பலனை பெறலாம். இத்தனை சக்தி வாய்ந்த ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு நீங்களும் போயிட்டு வாங்க. அந்த ஆலயத்திற்குள்ள போகும்போதே உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்க கண்டிப்பாக உணரலாம். முழு நம்பிக்கையோடும் அன்போடையும் போயிட்டு அம்மா கிட்ட வேண்டிக்கங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.